ஒருத்தனுக்கு நாய்னா ரொம்ப பயம். அவன் டெய்லி ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க தெருவில் ஒரு நாய் நிற்கும். அதனால் இரநூறு மீட்டரில் இருக்கிற அவங்க வீட்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றிட்டு போவான். இந்த மாதிரி வந்து டெய்லி போயிட்டு இருந்தான். ஒரு நாள் எப்பயும் போல் அவன் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் சுற்றிட்டு போனான். அங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு நாய் இருந்தது. சரி, இங்கே அஞ்சு நாயை சமாளிக்கணும், அங்கே அதுக்கு ஒரு நாயை சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வரான். இவன் பயந்த மாதிரியே வண்டியும் போய் கரெக்டாக அந்த ஒரு நாய் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே போய் நின்றுச்சு. அவன் முகத்தில் சரியான பயம் இருந்தது. சரி, பயத்துலேயே ஒரு வழியாக வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் நின்றுட்டு திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்தா அந்த நாயை வந்து அது வேலையை செஞ்சிட்ருக்கு. அது பாட்டு ஏனோ தானோ சொல்லிட்டு சுற்றிட்டு வந்துட்டுருக்கு. அப்போ தான் இவன் நினச்சான், இந்த நாய்க்கு எவ்வளோ நாள் பயந்துட்டு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி வந்துட்டு இருந்தோம் அப்படின்னு. நாமளும் அது போல் தான் ஒரு பிரச்சனையை பார்த்து பயந்துட்டு நம்ம கடந்து போகலாம்னு நினைக்கும் போது இன்னும் பல பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். அதனால் அந்த ஒரு பிரச்சனை நீங்கள் ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிட்டு போனீங்கன்னா ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோதான் இந்த குட்டி ஸ்டோரி. இந்த குட்டி ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அண்ட் இது போல் குட்டி ஸ்டோரி நீங்கள் டெய்லி கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.